T N T V Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
உலகெங்கிலும் வாழும் இயற்கை உண்மை ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். எண்பது காணி நிலம், அதாவது நூற்றி ஆறு ஏக்கர் பெருவழித்தளத்தில் முப்பத்தி ஐந்து ஏக்கரை தாரை வார்த்துவிட்டு மீதம் இருக்கக்கூடிய எழுபத்தி ஒரு ஏக்கரில் முழுவதுமாக அடைத்து சர்வதேச மையம் கட்டுவோம். அப்பொழுதுதான் திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாரே புனிதமடைவார், பெருவழித்தலமே புனிதமடையும், வடலூரே புனிதமடையும், அதுவரையில் புனிதமடையவே அடையாது என்று பேசிக்கொண்டிருக்கிறார் இந்து சமய அறநிலையத்துறையினுடைய அமைச்சர் மரியாதைக்குரிய மாண்புமிகு அமைச்சர் சேகர் பாபு அவர்கள். இது எவ்வளோ ஒரு வேடிக்கையானது இருக்குது. அவருக்கு வந்து சர்வதேச மையத்தை கட்டணுங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு அழுத்தம் அவருக்கு இருக்கிறது. அதனால் அந்த பணியை செய்கிறார். அதற்காக என்ன வேணாலும் பேசுறது அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாருடைய அந்த இடத்தில் ஆற்றலோ புனிதமோ இல்லை என்றால் இத்தனை லட்சம் பேர் அங்கே கூடுவார்களா? ஆற்றலோ புனிதமோ இல்லை என்றால் திமுக அரசு அங்கே நூறு கோடி ரூபாய் செலவில் சர்வதேச மையம் என்கிற பெயரில் எதையாவது கட்ட விரும்புமா? இப்பொழுது பெருமானாருடைய வருவிக்க உற்ற நாளுக்கெல்லாம் வந்து அங்கே கலந்து நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வார்களா சேகர் பாபுவும் அதே போல பன்னீர்செல்வமும் ஆகிய இரு இரண்டு அமைச்சர் பெருமக்களும்? ஆக இத்தனை பெருமையும் புனிதமும் இருக்கின்ற காரணத்தினால் அவர்கள் அங்கே ஈர்க்கப்படுகிறார்கள். எனவே சர்வதேச மையம் கட்டினால்தான் அந்த இடம் புனிதம் பெறும் என்று சொல்வது வேடிக்கையாக இல்லை, சிறுபிள்ளைத்தனமாக இருக்கிறது அப்படிங்கிறது தான் சன்மார்க்க சங்க சன்மார்க்கம் பற்றி அறிந்தவர்களுக்கு தெரிந்த ஒன்று. இப்போ இரண்டு மூன்று த நம்ம பார்வையில் நம்ம இதை பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஒன்று என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்களா பார்த்தோம்னா, பெருவழித்தலத்துக்குள்ள லட்சக்கணக்கான மக்கள் வந்து குறிப்பாக தைப்பூசத்தன்று பத்துலேருந்து பதினைந்து லட்சத்துலேருந்து பதினெட்டு லட்சம் பேர் என்று மக்கள் மக்கள் வருவதாக ஒரு புள்ளி விவரம் அந்த புள்ளி விவரம் தெரிவிக்கிறது. இதில் வந்து பார்த்திங்கன்னா இது இன்று நேற்று இல்லை, கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக லட்சக்கணக்கிலும் அதற்கு முன்பாக ஆயிரக்கணக்கிலும் வந்திருக்காங்க. நூற்றி ஐம்பது ஆண்டுகளாக மக்கள் தைப்பூசத்தன்று அங்கே குவிந்து கொண்டு தான் இருக்கிறார்கள். எனவே ஆயிரங்கள் என்பது பத்தாயிரம் இருபதாயிரம் என்பது லட்சங்களாக மாறியிருக்கும். தற்பொழுது ஐந்து பத்து லட்சம் பதினைந்து லட்சம் இருபது லட்சமாக மாறியிருக்கிறது என்கிற அந்த அந்த வேறுபாட்டை தவிர மக்கள் வந்து ஆண்டுதோறும் அங்கே குவிந்து கொண்டு தான் இருக்கிறார்கள். அந்த குவிதல் இதுவரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா சின்ன ஒரு அசம்பாவித நிகழ்வு கூட ஏற்பட்டது கிடையாது. ஆனால் இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, மக்கள் கூடக்கூடிய இடம், அதனால அந்த அசம்பாவிதம் ஏறும் ஏற்படுத்தக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் சர்வதேச மையம் கட்டுறோம் அப்படின்றாங்க. அப்புறமா என்னங்க பெருவழித்தலத்துக்குள்ள குப்பையாக இருக்கு என்ன, இதுக்கு தாங்க சர்வதேச மையம் கட்டுறோம் அப்படின்றாங்க. அதற்கு பிறகு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சுற்றி மாமிச கடைகளாக இருக்குதுங்க. இது புலால் இறைச்சி, பெருமானார் கொலை புலால் தவிர தவிர்க்க சொல்லியிருக்காரு. வடலூரில் சுற்றியெல்லாம் மா இறைச்சி கடை இருக்கேன்னு, அதுக்கு தாங்க சர்வதேச மையம். சர்வதேச மையம் வந்துட்டு தானாக இறைச்சி கடை வெளியில் தானாக வந்து அந்த ஆடெல்லாம் என்னாகும், வெட்டி தொங்க விடப்பட்ட ஆடுகளுக்கெல்லாம் உயிர் வந்து அதுவே வந்து ஊரை விட்டு வெளியில் போயிடும், மீனெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப கடலுக்கு போயிடும் அப்படிங்கிற மாதிரி வந்து பேய்க்கதை அளந்து கொண்டிருக்கிறார்கள் இந்த கட்டுமான ஆதரவாளர்கள். அதே போல் அங்கே எங்கள் மதுபான கடை, டாஸ்மாக் மதுபான கடை திறந்து வச்சிருக்கீங்களே திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானோட ஊரில் அப்படின்னா அதுக்கு தாங்க சர்வதேச மையம் கேட்குறோம். அது வந்துருச்சுன்னா டாஸ்மாக் தானாக அதுவே வந்து நடந்து வெளியில் போயிடும். அதுக்கடையில் என்ன என்ன காரணம், எப்படி வெளியே போகும்னு கேட்டிங்கன்னா அங்கே தான் நீங்கள் மிகப்பெரிய வந்து இந்த திமுக அரசினுடைய விஞ்ஞானபூர்வமான ஒரு ஒரு பதில் இருக்கும். என்னென்னா, சர்வதேச மையம் வந்துட்டால் அந்த ஊர் புனிதமாயிரும். புனிதமாயிடுச்சுன்னா இறைச்சி புலால் கடை தானாக வெளியில் போயிடும், டாஸ்மாக் கடை வெளியில் போயிடும், அவங்க பூரா வந்து பு புனிதமாகவே அந்த ஊர் வந்து அந்த மண்ணெல்லாம் மாறிடும் என்பதாக இவர்கள் கூறுகிறார்கள். இதை கேட்டு தலையாட்டுவதற்கும் கொஞ்சம் பேர் இருக்காங்க அப்படிங்கிறதான் வேதனையிலும் வேதனை. எத்தனை ஆண்டு காலம் எத்தனை லட்சம் மக்கள் வந்தாலும் அங்கே ஒரு பொறுப்புணர்வோடு திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாருடைய அந்த தலத்தில், பெருவெளித்தலத்தில், வெட்டவெளித்தலத்தில், மேற்கூரை இருக்கக்கூடாத ஒரு வெட்டவெளித்தலத்தில் வந்து நின்று கொண்டு நம் பெருமானாருடைய சொல்படி அங்கே நிற்கிறோம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை மனதில் எண்ணிக்கொண்டு, புருவ மத்தியில் நினைவினை வைத்துக்கொண்டு, இறைவரையே எண்ணிக்கொண்டு அந்த ம அந்த நூற்றி ஆறு ஏக்கர் பெருவெளித்தலத்தில் நிற்கிறோம் என்கிற அந்த உணர்வே அவர்களுக்கு வந்து நோயற்ற வாழ்வை தரும். தொடர்ந்து வர வர நீங்கள் செத்தாரை எழுப்பும் உத்தரஞான சிதம்பரம் அவர்களுக்கு உங்களை செத்தாரை எழுப்பக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு ஆற்றலை தரும் வள்ளல் பெருமானார் சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட வெட்ட வெளித்தளத்தில் நாங்கள் வந்து மேலே வந்து ஆர்ச் கட்டுறோம், அப்புறம் வந்து மார்பிள் ஃபினிஷிங்கில் நாங்கள் வந்து கூரை போடுறோம், கீழே வந்து மார்பிள் ஃபினிஷிங் தரை போடுகிறோம் என்றெல்லாம் இவர்கள் சன்மார்க்கத்திற்கும் பெருவெளித்தலத்திற்கும் நேர் எதிரான செயலை செஞ்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து தொடர்ந்து பார்க்குறோம். இப்போது சென்னை மெரினா கடற்கரையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வான் சாகச நிகழ்ச்சி அப்படின்னு இந்திய விமானப்படை வச்சு பண்ணாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா பதினைந்து லட்சம் பேர் குவிஞ்சிட்டாங்க அப்படின்னாங்க. அதில் இரநூற்றி முப்பது பேருக்கு பக்கமாக அவர்கள் மயங்கி விழுந்திருக்காங்க. அதற்கு பிறகு வந்து ஐந்து பேர் உயிரிழந்திருக்காங்க, ஏழு பேர் மருத்துவமனையில் இருக்காங்கிற விவரங்களாக வருது. இப்போது இப்போ வடலூர் பெருவெளித்தலத்துக்குள்ளே எதுக்கு சர்வதேச மையம் கட்டுறோன்னா இந்த மாதிரி ஸ்டாம்பீட் ஆயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் கட்டுறோன்றாங்க. இதுவரை நூற்றி ஐம்பது ஆண்டுகளாக இப்படி எந்த அசம்பாவிதம் நிகழவில்லை. ஆனால் அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா சர்வதேச மையம் கட்டுவதற்கு ஒரு காரணத்தை தேடிக்கிறாங்க. நீங்கள் வந்து இந்த மக்களை வந்து வரிசையாக விட்டுட்டோம்னா மக்கள் போய் தரிசனம் பண்ணிட்டு வருவாங்க என்பதை போல திருப்பதி போலவும் பழனி போலவும் பிற இடங்களில் டோக்கன் போடுவதற்கான முறையை அங்கே கொண்டு வர்றாங்க அப்படிங்கிறத கடுமையாக எதிர்க்கிறோம். இப்போது இத்தனை கேள்விகளை வந்து பெருவெளித்தலத்திற்கு வள்ளல் பெருமானாருடைய தனிப்பட்ட இடம் அது, அது ஒரு தனி மார்க்கம், அரசுக்கு சொந்தமான மார்க்கமே அல்ல, பிற மதங்களைப் போல அல்ல. இந்து சமய அறநிலையத்துறை அங்கே நிர்வாகம் பண்ணுறதுக்கு தான், பராமரி கோயிலை பராமரிப்பதற்கு மட்டும்தான் அவருடைய வேலையே தவிர சன்மார்க்க கொள்கைகளுக்கெல்லாம் அவர்கள் மூக்கை நுழைக்கக்கூடாது. இது முழுக்க முழுக்க சன்மார்க்கம் என்பது வந்து தனிப்பட்ட நெறி, வள்ளல் பெருமானாருடைய நெறி. அந்த நெறிக்குள் வந்து அரசாங்கம் மூக்கை நுழைக்க முடியாது, நுழைக்கக்கூடாது. அது ஒரு தனி மனிதனுடைய மத வழிபாட்டு சுதந்திரம் என்று எப்படி இருக்கிறதோ அதுபோல் இது வழிபாட்டு சுதந்திரம். உலக அளவிலேயே ஐநா மனித உரிமைகள் உடைய அதனுடைய சரத்துகளே வந்து பார்த்திங்கன்னா வழிபடு உரிமை என்பது தனி மனிதர் உடைய அடிப்படை உரிமை, அதில் யாரும் தலையிடவே முடியாது. அப்போ வள்ளல் பெருமானாருடைய சன்மார்க்கம் என்பது என்பது சன்மார்க்கத்தை பின்பற்றக்கூடிய தனிப்பட்ட உரிமை, அது வழிபடு உரிமை. அதில் அரசாங்கமெல்லாம் தலையிட முடியாது. அரசாங்கம் தலையிட்டு கொண்டு நாங்கள் வந்து கிளைச்சாலைகள் கட்டுகிறோம் அப்படின்னு வள்ளல் பெருமானார் சொல்லாதெல்லாம் கட்டக்கூடாது. நாங்கள் அரசு திட்டத்தை இங்கே கொண்டு வந்து போடுறோம், முதியோர் இல்லம் கட்டுறோம்லாம் கட்ட முடியாதுங்க. நீங்கள் வந்து அது வழிபாட்டுக்கு தொடர்பில்லாதவை அவை.
எனவே வழிபாடு தலத்தில் தனிப்பட்ட வழிபாட்டு உரிமையை அதற்குள் தலையிடக்கூடியது வந்து அரசாங்கம் செய்யவே கூடாது. ஏன்னா அரசாங்கத்துக்கே முதல்ல அங்கே இப்போ இந்து சமய அறநிலையத்துறைக்கே முதல்ல அங்கே வந்து பிடிமானம் கிடையாது. காரணம் என்னன்னா, இது இந்து சமய அறநிலையத்துறை. வள்ளல் பெருமானார் சமயம் கடந்த சன்மார்க்கத்தைச் சேர்ந்தவர். சாதியும் மதமும் பொய்யென்று ஆதியில் உணர்த்தி அருட்பெருஞ்சோதி என்றாரு. சாதி சமய சழக்கு எல்லாம் கைவிட்டேன் அக்கட்சிங்கிறார் அவரு. சழக்குன்றாரு. அந்த சழக்குக்கு வந்து அது பெயரையே சழக்கில் சழக்காக வைத்துக்கொண்டு இங்கே வந்து வள்ளல் பெருமானருடைய எல்லா தெய்வங்களும் நாங்கள் ஆக்கிரமிப்போம், அதை எங்கள் கட்டுப்பாட்டில் எடுத்துக்கொள்வோம், நாங்கள் சர்வதேச மையம் கட்டுவோம், என்னத்தை வேணாலும் கட்டுவோம் என்றெல்லாம் அடம்பிடிக்க முடியாது. அதற்கெல்லாம் இங்கே வந்து அடிப்படை உரிமைகள்லேயே இடம் கிடையாது. எனவே இதெல்லாம் தெரியாமல் ஏதோ ஒரு விதம் யாரோ கொடுத்த அழுத்தமாக யாரை திருப்திப்படுத்தவோ, யாரை யாருக்கோ யாருடைய மகிழ்ச்சியை புன்னகை முகத்தில் புன்னகையை கொண்டு வர வேண்டும் என்பதற்காகவோ இத்தகைய அபத்தமான காரியங்கள் எல்லாம் செய்து தொடர்ந்து இதில் வந்து தடைகள் தான் அவர்கள் வந்து விழுந்து கொண்டே இருக்கிறது அப்படின்னு பார்க்கிறோம். ஆக இந்த மெரினா கடற்கரையில் அக்க அத்தனை லட்சம் மக்கள் கூடுவதற்கு அதற்கு இவர்களால் எந்த ஒழுங்கான ஒரு பாதுகாப்பு ஏற்பாடும் செய்ய முடியவில்லை. அங்கே வான்படை சாகசம் நிறுத்தி விமானப்படை வீரர்களிடம் போய் விமானப்படை அதிகாரிகளிடம் போய் இந்த திமுக அரசும் அமைச்சர்களும் எந்த கேள்வியும் கேட்கல. ஏங்க ஐந்து இத்தனை பேர் வர்றாங்களே, ஸ்டாம்பீட் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, தள்ளுமுள்ளாய் இறந்துட்டா என்ன பண்ணுறது, எங்களுக்கு இப்படிலாம் நீங்கள் வந்து வரைமுறை பண்ணணும், நீங்கள் வந்து வரிசையாக விட்டு வந்து வேடிக்கை பார்க்குற மாதிரி செய்யணும்னு ஏன் செய்ய முடியல? உலக புகழ் பெற்ற சல்லிக்கட்டு போராட்டம், அங்கே காவல்துறை எதுவுமே உள்ளே வந்து பாதுகாப்பு ஏற்பாடு பண்ணல, அரசியல்வாதிகள் யாருமே உள்ளே வரக்கூடாதுன்னு தடை. அப்படி வந்தால் நீங்கள் வெள்ளை எண் வெள்ளை வெட்ட வெள்ளை வேட்டி சட்டை போட்டால் கட்சி கொடியோடு உள்ளே வராது என்று சொல்லப்பட்டது. அப்படிப்பட்ட மக்கள் இளைஞர்களே நடத்திய அப்படிப்பட்ட மிகப்பெரிய போராட்டத்தில் சிறு அசம்பாவிதம் கூட நடக்கல. இதே மெரினா கடற்கரை போல இதை விட அதிக அளவில் கூட்டம் கூடியது, வானசாகசத்தை விட அதிக அதிக அளவு கூட்டம் கூடியது. அங்கே எதுவும் நடக்கலையே. இறுதியாக அந்த கூட்டத்தை கலைப்பதற்காக காவல்துறை தான் வன்முறையை கையில் எடுத்துச்சு. ஆட்டோவுக்கு தீ வச்சாங்க, அதெல்லாம் காணொலியாகவே வந்துச்சு. அதுக்கு பிறகு வீடு பூந்து அடித்தாங்க, மீனவர்கள் குப்பத்தில் போய் உள்ளே பூந்து தடியடி நடத்தினாங்க, எல்லாரும் கைது பண்ணி கையை காலை முறிச்சாங்க. இதெல்லாம் செய்தது யார்? காவல்துறை தானே தவிர அந்த போராட்டத்தில் ஈடுபட்ட போராட்டக்காரர்கள் ஒரு சிறு துரும்பை கூட வந்து நீங்கள் வந்து அசைத்து ஒரு வன்முறை போன்ற செயலியே. அப்போது இப்போ அப்படிப்பட்ட ஒரு கட்டுப்பாடான இருக்கும்போது இப்பொழுது அரசாங்க எந்திரங்கள், இத்தனை ஐபிஎஸ் அதிகாரிகள், எத்தனாயிரம் காவலர்கள், இத்தனை வஜ்ரா வாகனங்கள், இப்போ பெருவழித்தளத்துக்குள்ளே அடிக்கல் நாட்டும் போது வந்து பார்த்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சியினர் ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க அடிக்கல் நாட்டக்கூடாதுன்னு. அதை தடுப்பதற்கு வஜ்ரா வாகனத்தை கொண்டு வந்து நிறுத்தியிருந்தார் சேகர் பாபு. கண்ணீர் புகை குண்டு நிறுத்தியிருந்தார், கண்ணீர் புகை குண்டோடு அதிகாரிகள் அதிரடிப்படை வீரர்கள் நிறுத்தியிருந்தார், தடியடி நடத்துவதற்கு தயாராக இருந்தார். அப்போது பெருவழித்தளத்துக்குள்ள நீங்கள் ச இந்த இது போன்ற கட்டடங்கள் கட்டக்கூடாது என்று சொல்லக்கூடியவர்களை இப்படி வந்து நீங்கள் வந்து ஒரு கடுமையாக, அது சன்மார்க்கத்தை சேர்ந்தவர்களை, தயவு அன்பு கருணை கொண்ட அந்த மார்க்கத்தை பின்பற்றக்கூடியவர்கள், அந்த மார்க்கத்திற்காக ஆதரவாக குரல் கொடுக்கக்கூடியவர்களுக்கு வஜ்ரா வாயுதம், அப்புறம் வந்து கண்ணீர் புகை குண்டு, தடியடி என்று பாதுகாப்பு நடத்திய இந்த தமிழ்நாடு அரசு, திமுக அரசு ஏன் சென்னை மெரினா கடற்கரையில் இந்த ஐந்து பேர் உயிரிழக்கும் வரையிலும் இவர்கள் அப்படிப்பட்ட ஒரு பிரமாதமான ஏற்பாடு செஞ்சிருந்தாங்க? இதை விடவா நீங்கள் வந்து வள்ளல் பெருமானாருடைய அந்த பெருவழித்தலத்துக்கு அடிக்கல் நாட்டுறது முக்கியம்?
ஆக ஒரு கண்ணில் சுண்ணாம்பு இன்னொரு கண்ணில் வெண்ணெய் என்று வைக்கக்கூடாது அரசாங்கம் அப்படிங்கிறத நம்ம சொல்ல வரோம். இதே போல தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு முறையும் வடலூர் ராமலிங்க வள்ளல் பெருமானாருடைய இடத்துல நீங்கள் இருக்கிற இருக்க அதுவும் முப்பத்தி அஞ்சு ஏக்கர் தாரை கொடுத்ததுக்கு இந்து சமய அறநிலையத்துறை, மீதம் இருக்கிற எழுபத்தி ஒரு ஏக்கர்லையும் அது அதை கட்டிட்டு அதில் நாலஞ்சு பில்டிங் இடம் பத்தாதுன்னு வெளியில் இருக்கக்கூடிய இன்னொரு வள்ளலார் இடத்துல கட்டுறாங்க. எல்லாம் வள்ளலாருடைய பட்டா இடம். இதெல்லாம் அரசாங்கம் செய்யவே கூடாது, செய்ய முடியாது. யாரோ தவறாக கொடுத்துட்டாங்க, தவறான ஒரு வழிகாட்டுதலை கொடுத்துட்டாங்க. அதன் அடிப்படையில் அதுவும் அத்தனையும் தவறு. கடந்த காணொலியில் சொல்லியிருந்தோம், அத்தனையும் முறைகேடு, அத்தனையும் விதிமுறை மீறல்கள், ஒன்று கூட சரியாக செய்யப்படலை. ஆக இப்படிப்பட்ட நிலையில் வந்து பார்த்திங்கன்னா பெருவழித்தளத்துக்குள்ள மக்கள் தள்ளுமுள்ளாகிவிடும் என்பதற்காகத்தான் நாங்கள் சர்வதேச மட்டம் மையம் கட்டுகிறோம், அங்கே சாராய கடை அகற்றுவதற்கு தான் சர்வதேச மையம் கட்டுகிறோம், இறைச்சி கடைகளை அகற்றுவதற்காகத்தான் சர்வதேச மையம் கட்டுகிறோம் என்று இவர்கள் வந்து சொல்லிக் கொண்டிருப்பது எவ்வளவு சிறுபிள்ளைத்தனமாக இருக்கிறது அப்படிங்கிறத பாருங்கள். எப்படி ஒரு அரசாங்கமே ஒரு த தமிழ்நாட்டினுடைய மிக முக்கியமான ஒரு பெரிய துறை இந்து சமய அறநிலையத்துறை எப்படி திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானுடைய அந்த இடத்துல வந்து இப்படி வந்து பார்த்திங்கன்னா எல்லா குறுக்கு குறுக்கு குறுக்க வந்து குறுக்க உழவு ஓட்டிக்கிட்டு இந்த குறுக்கு வழியை பின்பற்றி அவர்கள் கட்டுமானங்களை கட்ட முயற்சி செய்தார்கள். அத்திவாரம் தோண்டினாங்கிறதே பெரிய அதிர்ச்சியாக இருக்குது. யா எந்த துறையின் அனுமதியும் இல்லாமல் அத்திவார அத்திவாரம் தோண்டியாச்சு. நீதிமன்றம் கேட்டதுக்கு பிறகுதான் அவங்க வந்து எல்லா துறை அனுமதியும் வாங்கிட்டான்னு சொல்கிறாங்க. நீதிமன்றம் கேட்டதுக்கு அப்புறம் தான் அறங்காவல் குழுவே அமைக்கப்படுறாங்க. அறங்காவல் குழு இல்லாமல் எல்லா இஓ வச்சு செயல் அலுவலரை வச்சு எல்லாம் நூறு கோடி ரூபாய் ப்ராஜெக்டை வந்து எக்ஸிக்யூட் பண்ண தொடங்கிட்டாங்க. ஆனால் இங்கே எந்த விதமான ஒரு பொறுப்பும் இல்லாமல் இங்கே நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா தற்பொழுது விமானப்படை சாகசங்கள் போல், அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய சாவு போல் இத்தனை அரசாங்கங்கள் அதிக ஐஏஎஸ் அதிகாரிகள் ஐபிஎஸ் அதிகாரிகளாக இருக்காங்க. அதெல்லாம் தாண்டி இந்த மரணங்கள் வேங்கை வயலில் வந்து பார்த்திங்கன்னா அங்கே போய் குடி தண்ணீரில் வந்து கழிவை கலக்கிறாங்க, மனித கழிவை. அதற்கு இன்னும் வந்து குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்படலை. ஆனால் வடலூர் பெருவழித்தளத்தில் சர்வதேச மையத்தை கட்டுவோம், ஏன்னா அந்த இடத்துக்கு புனிதம் வருவதற்கே தான் நாங்கள் இவ்வளோ பாடுபடுறோம், அந்த புனிதமே இல்லாமல் இருக்குது அப்படிங்கிறத போல் அமைச்சர் சேகர் பாபு ஐயா சொல்கிறாங்க. எவ்வளோ பெரிய பாருங்கள், சன்மார்க்கத்திற்கு நேர்ந்த ஒரு அவலமான நிலை. வள்ளல் பெருமானை எதுக்காகவா தன் ஐம்பத்தி ஒரு ஆண்டுகள் நம் கண்முன்னே காட்சி அளித்து இந்த உலகத்தில் வந்து நம்மை விட மிக மோசமான துன்பங்களை எல்லாம் அனுபவிச்சாங்க, பசி அனுபவிச்சாங்க, அதே போல் அவதூறுகளை சந்தித்தாங்க, நீதிமன்றத்திற்கு இழுத்தாங்க, சுற்றி இருக்கலாம் அவருக்கு அழுத்தங்கள் கொடுத்தாங்க. நீங்கள் வந்து ச செத்த வரையில எழுப்புறியாமல் இந்தான்னு சொல்லிட்டு பணத்து பிணங்களை எல்லாம் வரிசையாக கொண்டு வந்து நிறுத்தினார்கள். எத்தனை துன்பங்களை திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் அந்த ஐம்பத்தோரு ஆண்டு காலத்தில் அனுபவிச்சிருக்காரு. எதற்காக அனுபவித்தார் அவற்றையெல்லாம்? அவர் அப்படி அனுபவிக்க வேண்டும் என்ற தேவை அவருக்கு என்ன இருக்கிறது? இந்த உலகத்திற்காகவும் மானிடத்திற்காகவும் உயிரினங்களுக்காகவும் தான். இந்த ஜீவர்களுக்காக, இந்த உயிரினங்களுக்காகத்தான் திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் அத்தனை துன்பங்களையும் தாங்கிக் கொண்டு அதையெல்லாம் தாண்டி கூட வந்து பார்த்திங்கன்னா எண்பது கணி நிலத்தை பெற்று அங்கே தர்மசாலை அமைத்து, சத்தியஞான சபை அமைத்து, மேட்டுக்குப்பத்தில் கொடியேற்றி, அதற்கு பிறகு நீங்கள் வந்து பேருபதேசம் செய்து விளக்கை ஆராதித்துக் கொண்டிருங்கள் என்று சொல்லி, சத்விசாரம் செய்து கொண்டிருங்கள் என்று சொல்லி, குறிப்பிட்ட காலம் நீங்கள் இவ்வாறு செய்து கொண்டே இருங்கள், மீண்டும் நீங்கள் பிறந்து இறந்து மீண்டும் எல்லாம் வந்து மீண்டும் பிறந்து பெருவெளித்தலத்தில் உத்தரஞான சிதம்பரத்தில் உத்தரஞான சித்திபுரத்தில் ஒன்று கூடுவீர்கள் என்றெல்லாம் சொல்லிவிட்டு பெருமானார் வந்து நம் கண்களிலிருந்து மறைந்து அவர் வந்து அடுத்தடுத்த பணிகளை பார்க்க போயிருக்காங்க. ஆக இத்தனை ஒரு மனித உடலில் வந்து அவத்தைகளை எல்லாம் அனுபவித்து கொண்டு நமக்காக வந்து பார்த்திங்கன்னா இந்த மானுடத்திற்காக இந்த உயிர்கள் வந்து அடுத்தடுத்த நிலையை அடைய வேண்டும் என்பதற்காக, மரணமில்லா பெருவாழ்வு நிலையை நோக்கி இந்த ஆன்மாக்கள் செல்ல வேண்டும் என்பதற்காக அத்தனை தியாகங்களை செய்திருக்காங்க திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார். தமக்காக எந்த ஒரு சிறு குடிசையை கூட அவர் கட்டிக்கொள்ளவில்லை என்று பலமுறை நம்ம சொல்கிறோம். பெருவழித்தலத்தில் நூற்றி ஆறு ஏக்கரில் அவருக்கு அழகாக ஒரு குட்டி பங்களா கட்டிக்க முடியாதா, கட்டியிருந்திருக்க முடியாதா பெருமானாருக்கு? இந்த அடிப்படை கூடவா தெரிய வேண்டாம்? இந்த சமய அறநிலையத்துறைக்கும் இந்த ஒன்று ரெண்டு போலி டுபாக்கூர் சன்மார்க்க சங்கத்தினருக்கும், அவர்கள் போலி டுபாக்கூர் அவர்களுக்கு அவ்வளோதான் தெரியும். க நீங்கள் வந்து அவர்களே பணம் கொடுத்து போஸ்ட் ஒட்டிக்கிறாங்க, சன்மார்க்க காவலரே சன்மார்க்க தளபதியே என்றெல்லாம் அவங்களே போஸ்ட் ஒட்டிக்கிறாங்க. அவங்களே காசு கொடுத்து பொன்னாடை வாங்கிட்டு சொல்லி போத்த சொல்கிறாங்க, அவங்களே காசு கொடுத்து மாலை வாங்கிட்டு சொல்லி போத்திக்க சொல்கிறாங்க, அவர்களே வந்து வாழ்க போஸ்டெல்லாம் அடிக்கிறாங்க. இதெல்லாம் அரசியல்வாதிகள் செய்வதைப் போல நீங்கள் சன்மார்க்க உலகத்தில் செய்து கொண்டிருந்தார்கள். போலிகள் டுபாக்கூர் டுபாக்கூர்னு சொல்லாமல் வேறு என்ன சொல்ல முடியும்? ஒரிஜினல் வந்து கல்பட்டு ஐயாவை போன்ற அவருக்கு ஈடான சாதுக்கள் என்றால் சொல்ல முடியும்? வாய்ப்பே கிடையாது. எனவே இவர்கள் போலிகள் தான், டுபாக்கூர்கள் தான். சன்மார்க்கத்துக்கு எதிராக சன்மார்க்கத்தை இவர்கள் பணம் காய்க்கும் மரமாக புகழ் பெற புகழ் பெறக்கூடிய ஒரு புகழ் போதைக்காக அவர்கள் அடிமையாகக்கூடிய அதை தவறாக பயன்படுத்திக் கொள்ளக்கூடியதாக இருக்காங்க. ஆக இப்போது மெரினா கடற்கரையிலே அத்தனை லட்சம் மக்கள் கூடிய போது அங்கே இந்த இந்த அசம்பாவிதம் நடந்த போதெல்லாம் தடுக்க இயலாத தமிழ்நாடு அரசு பெருவழித்தலத்துக்குள்ளே வந்து மக்கள் கூட்டமாக இருக்காங்க, அதனால தான் நாங்கள் வந்து சர்வ சர்வதேச மையங்களை கட்டி ம பொதுமக்களை பாதுகாக்கப் போகிறோம் என்பது முதலை கண்ணீர் தானே, நீலிக்கண்ணீர் என்று சொல்வார்கள் போல முதலை கண்ணீர் வடிப்பது தானே அது. ஆக இதைத்தான் நம்ம எல்லாம் சுட்டிக்காட்ட வேண்டிய அவசியமாக இருக்கிறது. எனவே பெருவழித்தலம் என்பது அது முழுக்க முழுக்க திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாருக்கு அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் அடையாளம் காட்டி பெற்று தந்த நூற்றி ஆறு ஏக்கர் பெருவெளித்தலமும் வெட்டவெளி கோவில்தான். மேற்கூரை இருக்கக்கூடாத, கீழே வந்து மண்டபங்கள் இருக்கக்கூடாத, அண்டைகளில் வந்து மறைக்கப்படக்கூடாத மறைக்க மறைக்கப்படக்கூடாத வெட்ட வெளித்தலம் அது. வெட்ட வெளித்தலத்தில் நீங்கள் போயிட்டு வந்து அதை இன்னும் வந்து நீங்கள் அதை கட்டுவேன் இதை கட்டுவேன்னு சொல்கிறது எவ்வளோ வேடிக்கையாக இருக்கிறது. அதுவும் பெருமானார் அழகாக பேர் வச்சுருக்காங்க பாருங்கள், பெரு வெளித்தலம்னு சொல்லியிருக்காரு. பெருனா பெரியன்னு அர்த்தம். நூற்றி ஆறு ஏக்கர் என்பது பெரிய பெரிய தள தலம் அது. அதிலேயே சொல்லிட்டாங்க தனி அருட்பெருவெளித்தலம்ட்டாங்க. தனித்த யுனிக் இண்டிபெண்டான இண்டிவிஜுவலான இண்டிபெண்டான தனித்த திரு அப்படின்னால இறையருள் பெற்ற, அருள் அப்படின்னா தெரிய அருள் அருள் பெற்ற, பெரு பெரிய, வெளி வெட்டவெளி, தலம் கோவில். நூற்றி ஆறு ஏக்கர் அதான் வெட்டவெளி கோவில். அதில் போயிட்டு நிலத்தை போய் நீங்கள் கட்டுமானம் கட்டுற அதை கட்டுறேன்னு உருட்டிக்கிட்டு இருக்கீங்க. இதுதான் வந்து சன்மார்க்கம் அறிந்தவர்கள், பெருமானாருடைய அவருடைய வாக்குகளை நன்கு ஊர்ந்து கவனித்தவர்கள், நன்கு ஊன்றி கவனித்தவர்கள், அவர்களுக்கு புரியக்கூடிய ஒன்று அதைத்தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அதெல்லாம் தாண்டி நீங்கள் வந்து அரசியல் கட்சி போல் இங்கே வந்து கொடியேற்றுவது இதெல்லாம் விட கொடுமை.
சன்மார்க்க கொடியை யார் கைதொட்டு ஏற்ற வேண்டும்? கொலை புலால் தவிர்த்தவர்கள் தான் ஏற்றணும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அமைச்சர் சேகர் பாபுவும் பன்னீர்செல்வமும் ஏற்றிக்கிட்டு இருக்காங்க. அந்த கொடி வந்து யார் ஏற்றுவார்கள் என்றால், யாருக்கு அந்த உரிமை கொடுக்கப்பட்டிருக்கிறதுனா, வள்ளலாருக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா அந்த வள்ளலார் வந்து தர்மசாலை எல்லாம் ஒப்படைத்ததற்கு பிறகு அது இன்று வரை பார்வதிபுரம் மக்கள் தான் அந்த கொடியை கொண்டு வந்து, அதுவும் எப்படி கொண்டு வரணும், காய்கறிகள் கனிகள் எல்லாம் கொண்டு வந்து அழகாக கொண்டு வந்து கொடியை கொடுத்து ஏற்றுவது வழக்கம் தைப்பூசத்தன்று அதற்கு முன்னதாகவும். இப்போ அந்த வந்து பார்த்தீங்கன்னா பார்வதிபுரம் மக்களை கழட்டி விட்டாங்கன்னா பார்வதிபுரம் மக்களை தொடக்கத்திலிருந்தே துண்டித்து விட வேண்டும் என்பதுதான் மிக முக்கியமாக அந்த சர்வதேச மையத்தினுடைய பெருந்திட்டமே, மிக முக்கியமான திட்டம். பார்வதிபுரம் மக்களை துண்டு துண்டித்து விட வேண்டும். முதல்ல எப்படி துண்டிச்சாங்க? அந்த தெய்வ நிலையம் வெளியிட்ட புத்தகத்திலிருந்து எண்பது காணி நிலம் தானம் கொடுத்த விவரத்தை அகற்றினாங்க. அதற்கு பிறகு பார்வதிபுரம் மக்கள் உள்ளே வரக்கூடாதுனாங்க, அவர்கள் மீது வழக்கு போட்டாங்க. பார்வதிபுரம் மக்கள் வந்து குழிக்குள் இறங்கி போராடிய போது அவர்கள் பிணையில் வர முடியாத வழக்குகளை போட்டாங்க. அதற்கு பிறகு ஒரு குரல் பதிவு வெளியிட்டாங்க. பார்வதிபுரம் மக்கள் வந்து வள்ளலார் வந்து தானமாகவெல்லாம் பெறலைங்க, அந்த அளவுக்கு அவர் என்ன அவர் சிரமத்தில் இருந்தார், அப்படிலாம் கிடையாது, பணம் கொடுத்து தான் பெற்றார்கள் என்று குரல் பதிவை விட்டாங்க. எதுக்கு அந்த குரல் பதிவு? பார்வதிபுரம் மக்கள்கிட்ட பணம் கொடுத்து வாங்கிட்டு அவர்களை தொடர்பில் இல்லை, துண்டிச்சு விட்டுறலால. ஆக பார்வதிபுரம் மக்களை துண்டாட வேண்டும், துண்டிக்க வேண்டும் என்பதுதான் இந்த சர்வதேச மையத்தினுடைய மிக முக்கியமான திட்டமாக இருந்தது. அதன் மூளையாக இருந்து செயல்பட்டவர்கள் இந்த டுபாக்கூர் சன்மார்க்க சங்கத்தைச் சேர்ந்த அந்த டுபாக்கூர்கள் தான். அவங்க தான் அப்படியெல்லாம் என்னென்னமோ ஓட்டி பார்த்தாங்க. கடைசியில் ஒரு பருப்பும் வேகலை. நீதிமன்றத்திலேயே எண்பது காணி நிலம் பெறப்பட்டது, அதாவது நூற்றி ஆறு ஏக்கர் நிலம், அதற்கு பெயர் தான் பெருவெளித்தலம் என்று வள்ளலார் கூறியிருக்கிறார் என்று நீதிமன்றமே ஒப்புக்கொண்டு விட்டது. நீதிமன்றமே சான்றிதழே கொடுத்துருச்சு. அப்போ பார்வதிபுரம் மக்கள் வந்து தானமாக பெற்றது என்று தான் பொருள். அப்போ பார்வதிபுரம் மக்கள் எதற்காக தானம் கொடுத்தனா அவர்களுக்கு கேட்பதற்கு வாரிசுகளுக்கு உரிமை இருக்குது. நாங்கள் நீங்கள் க சர்வதேச மையம் கட்டுறதுக்கெல்லாம் நாங்கள் கொடுக்கல, வள்ளல் பெருமானாருக்கு இதுதான் கொடுத்த நூற்றி ஐம்பது ஆண்டுகளாக எதுவும் கட்டாமல் எதுக்கு வச்சுட்டு இருக்காங்க அப்படின்னு அவங்க கேள்வி கேட்கறதுக்கு உரிமை இருக்குது. அந்த உரிமையை தட்டி பறித்து விட வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் பண்ணினது. இப்போது கொடியேற்றக்கூடிய அந்த உரிமையும் அவரிடமிருந்து பறிக்கிறார்கள். அப்போ நேற்று வந்து சேகர் பாபுவும் பன்னீர்செல்வமும் ஐந்தாம் தேதி ஏற்றிருக்காரு. கொலை புலால் தவிர்த்தவர்களை தவிர யாருமே அந்த கொடியை தொடக்கூடாது. எப்படி இவர்கள் தொடுகிறார்கள்? எப்படி இவர்கள் ஏற்றுகிறார்கள்? இரண்டு பேரும் கொலை புலால் தவிர்த்தவர்களா? அதை உறுதிப்படுத்த வேண்டாமா? இல்லை இல்லைங்க, நாங்கள் முன்னாடி சாப்பிட்டு இருந்தோம், இப்போ சுத்தமாக ஜீவகாருண்யம், முழுக்க முழுக்க ஜீவகாருண்யத்துக்கு வந்துட்டோம், நாங்கள் கொலை புலால் தவிர்த்து விட்டோம் என்று அவர்களால் பன்னீர்செல்வம் அமைச்சரும் மற்றும் சேகர்பாபு அமைச்சர் ஆகியோரால் உறுதி கொடுக்க முடியுமா? இதெல்லாம் சன்மார்க்க உலகம் என்று சொல்லிக் கொண்டு உலகம் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது. திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் அந்த ஞான சபைக்குள்ளே யாரெல்லாம் போகணும், எப்படி வழிபட வேண்டும், பன்னிரெண்டு வயதுக்கு உட்பட்டவர்கள், எழுபத்தி ரெண்டு வயதுக்கு மேற்பட்டவர்கள், அவரிடம் பொருள் பற்று, இடப்பற்று, போகப்பற்று இருக்கக்கூடாது. அவர்களிடம் வந்து பார்த்தீங்கன்னா நான்கு நாளைக்கு ஒரு முறை தூசி தட்டிக்கலாம். தூசி தட்டிப்பிக்கும் போது முட்டிக்கால் இட்டு செல்ல வேண்டும், காலில் வத்திரம் கட்டிக்கொள்ள வேண்டும், அவர்கள் தான் போய் தூசி தட்ட வேண்டும். விளக்கை வந்து ஒருவர் வெளியில் இருந்துகிட்டு விளக்கை வந்து எல்லாம் பொருத்தி பொருத்தி கொடுக்க இந்த பன்னிரெண்டு வயதுக்கு உட்பட்டவர் அல்லது எழுபத்தி ரெண்டு வயதுக்கு மேற்பட்டவர் உள்ளே சென்று அந்த உள் வாயில்களின் சமீபத்தில் வைத்து விட்டு வர வேண்டும். அந்த எட்டு மொத்தம் ஏழு க ஏழு கதவுகளும் எட்டு கதவுகளோடு சேர்த்து அந்த ஏழு கதவுகள் ஒரு பெரிய கதவு, அங்கெல்லாம் சமீபத்தில் வைத்து விட்டு வர வேண்டும். மற்றவர்கள் வந்து வா வாயில் படிக்கு வெளியிலிருந்து தான் பொருத்தி பொருத்தி கொடுக்கணும்னு சொல்கிறார். இவ்வளோ கட்டுப்பாடுகள் விதித்து அதற்கு பிறகு பிற்காலத்தில் இந்த ஆடூர் சிவாச்சாரியார் போன்றவர்களும் ஆட்டமாடப்பட்டது. அப்புறம் அவர் வெளியேற்றப்பட்டிருக்காரு வச்சுக்கோங்களேன். சரி, வெளியேற்றப்பட்டியா பட்டாச்சல்ல வெளியேற்றப்பட்டு ஆடூர் சிவாச்சாரியார் வெளியேற்றப்பட்டு எவ்வளோ நாள் ஆகுது? அவரோட வாரிசுகள் வெளியேற்றப்பட்டு எவ்வளோ நாள் ஆகுது? ஏன் இன்னைக்கு வரைக்கும் நீங்கள் வந்து வள்ளலார் சொன்னது போல் அங்கே தூய்மையை கடைபிடிக்கவில்லை? எழுபத்தி ரெண்டு வயதுக்கு மேற்பட்டவர் தான் போகணும், அவருக்கு இடப்பற்று பொருள் பற்று போகப்பற்று இருக்கக்கூடாதுன்னு வள்ளலார் சொல்லியிருக்காரு. ஸோ வள்ளல் பெருமானார் இப்படிலாம் சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்போ இவங்கெல்லாம் போகப்பற்று பொருள் பற்று இல்லாதவங்களாம் உள்ளே போகிறாங்க. ஸோ இதெல்லாம் நமக்கு வந்து அதெல்லாம் ஒழுங்குபடுத்த வேண்டாமா, தெளிவுபடுத்த வேண்டாமா, அங்கே எழுதி போட வேண்டாமா, இப்படி தான் வரணும்னு? அதே மாதிரி கொலை புலால் தவிர்த்தவர்கள் தான் உள்ளே வர வேண்டும் என்று எழுதி போட வேண்டாமா ஞான சபைக்குள்ளே வரும்போது? இதெல்லாம் எதுவுமே இல்லாமல் அரசியல் கட்சி கொடி ஏற்றுவதைப் போல பன்னீர்செல்வமும் சேகர்பாபு அவர்களும் சன்மார்க்க கொடி ஏற்றிருக்காங்க. அப்போது சன்மார்க்கம் எந்த நிலைமைக்கு இப்போ வந்து ஆளாக்கப்பட்டிருக்கிறது என்பதை இனியாவது இந்த சன்மார்க்க சங்கத்தினர் என்று சொல்லிக்கொள்ளக்கூடியவர்கள் தயவு செய்து சிந்தியுங்கள். இல்லை என்றால் அடுத்த தலைமுறை வந்து உங்களை எல்லாம் விலக்கி தள்ளிவிட்டு திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாருடைய அவருடைய அருட்கருணையினால் மிகப்பெரிய ஒரு கூட்டம் வந்து புதிதாக உருவாகும். நீங்களெல்லாம் புறந்தள்ளப்படுவீர்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
T N T V Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.